Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் gheerice with chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நெய்ச்சோறு, அதாவது நான் வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்துருக்குறேங்க. இது ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம இது chicken கூட இதுக்கு இது வேணால் மற்ற மட்டன் எது வேணாலும் வச்சுக்கலாங்க. பட்டாணி குருமா இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சிக்கனோட செஞ்சு காட்டுறேன். நான் 1 kg chicken எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் முட்டை மசாலா ஒட்டி பிடிக்கிறதுக்காக முட்டை சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், chicken மசாலாலாம் சேர்க்கக்கூடாது, தனி மிளகாத்தூள் சேர்க்கணும். அந்த 1 kg சிக்கனுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பு சேர்த்துக்கிறோங்க. அடுத்து லைட்டாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு இது ஒரு ஓரமாக ஊறட்டும்னு வச்சிடலாம். நம்ம மற்ற மற்ற ப்ரிப்ரேஷனை சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடலாம். இப்போது இதில் இந்த ghee rice and சிக்கனுக்கு நம்ம வந்து இந்த வெங்காயம் பொரிச்சது தாங்க மெயின். வெங்காயத்தை வந்து கருக விட்டுறாமல் டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. பாருங்க, இது ரொம்ப இந்த கிளறாமல் விட்டோம்னா ஒரு சைடு தீஞ்சு போயிடும். நல்லா கிளறி எல்லா பக்கமும் கரெக்டாக கருகிராமல், கருகுனா கருகுன வாடை வந்துருங்க, அது டேஸ்ட் ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஆனால் சிக்கன்லாம் இந்த வறுத்த வெங்காயம் சேர்க்கும் போது தாங்க அந்த டேஸ்ட்டு அதிகமாகும். சிக்கனு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துடுறோங்க. அதுக்கு மேலே விட்டா தீஞ்சு போயிடும். இப்போ ஓரளவு பக்கம் பக்கம் வந்துருச்சு. இப்போ பாருங்க, இனி அதை நல்லா எடுத்துடலாங்க. இந்த பாருங்க, லைட்டாக இருக்கிற அந்த வெள்ளை கலரும் மாறினதுக்கப்புறம் எடுத்துடணுங்க. விட்டோம்னா, அதாவது இதை வந்து வெங்காயத்தை கட் பண்ணும்போது ஈவன் பீசஸாக கட் பண்ணிட்டோம்னா எல்லாம் ஒரே நேரத்தில் கலர் மாறி சீக்கிரம் வறுபட்டு வந்துருங்க. ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக வெட்டினோம்னா அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு நிறமாக வெந்திருக்குங்க. பொடியாக இருக்கிறது சீக்கிரம் தீஞ்சு போயிடும். இப்போ ஓரளவு எல்லாமே மாறி வந்துருச்சுங்க. எண்ணெயை விட்டு வெளியே எடுத்தோம்னா மற்றதெல்லாம் சீக்கிரம் ப்ரௌன் கலராக மாறிடுங்க. இப்போ எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இப்போது இதே எண்ணெயில் நம்ம முந்திரி பருப்பு திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பு திராட்சையும் நல்லா ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை போட்டு அது லைட்டாக கலர் மாறும்போது முந்திரியும் போட்டோம்னா அது பலூன் மாதிரி உப்பி வரும்போது எடுத்துடலாங்க. அவ்வளோதான், ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாம். எடுத்துட்டு இந்த எண்ணெய் வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. Gheerice வைக்கிறதுக்கும் chicken பொரிக்கிறதுக்கும் இந்த எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இப்போ chicken ஊறி இருக்கும், சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பொரிச்ச எண்ணெயை மாற்றி வச்சுட்டு chicken ஊறிடுச்சு. இப்போ சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே கடாயில் வேறு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அந்த எண்ணெய் இப்போ வெங்காயம் வறுத்த எண்ணெயை விட்டுட்டு வேறு எண்ணெய் சேர்த்துட்டு chicken பீசஸை ஒன்றா வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வர்ற மாதிரி பொரிச்சு எடுக்கலாங்க. இது வந்து டீப் ஃப்ரை தாங்க.
நான் ஒன்று ஒன்றா சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சோம்னா உள்ளேயெல்லாம் chicken வெந்து நல்லா வந்துருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா உள்ளே chicken வேகாது, பெரிய பெரிய பீசஸாக இருக்கிறனால நம்ம அதுங்களையும் நெய் சோறு செஞ்சு எடுத்துக்கலாங்க. நெய் சோறு செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சு தேங்காய் வந்து ஒரு 2 குழிக்கரண்டி சேர்த்துருக்குறேன். அடுத்து இது வந்து நெய் ஒரு அரை குழிக்கரண்டி, அப்புறம் வெங்காயம் வறுத்த எண்ணெய் அது ஒரு கரண்டி எல்லாம் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நல்லா அதோட பச்சை வாசனை போக வறுபட்டதுக்கப்புறம் பச்சை மிளகா 2 கீத்து ஒரு 2, அடுத்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை ஸ்லைசஸாக வெட்டி வச்சுருக்குறேங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து அதோட பச்சை வாசனை போக பொரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே சிக்கனும் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருக்குது. சைட் பை சைடாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க, அப்போ தான் சீக்கிரம் முடியும். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டுடலாங்க. திருப்பி போட்டு வேகட்டும். நம்ம அதுங்களையும் நெய் சோறு வேலையை பார்த்துட்டு வந்துடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வணங்கிருச்சு. இதை வந்து தீய விட்டுறக்கூடாதுங்க. ரொம்ப வெங்காயமும் சேர்த்துடக்கூடாது. இப்போ 4 பேருக்குன்றனால நான் சின்னதாக 2 வெங்காயத்தை வெட்டி போட்டிருக்கிறேன். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அரிசியை ஸ்டார்டிங் செய்ய, அதாவது இப்போ தான் நம்ம புதுசாக செய்கிறோம்னா இந்த அரிசியை ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா பதம் கிடைக்காம போயிருங்க. நான் அப்போ கழுகி அப்போ தான் சேர்க்கறதுங்க, ஊற வச்சு சேர்க்கறது இல்லை. அரிசியை ஊற வைக்கணும்னா ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க. இப்போ 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி வீதம் வைக்கணுங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு மூடி போட்டு அது வேகட்டுங்க. இப்போ chicken 2 பக்கமும் வெந்துருச்சு, அதை திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, chicken நல்லா வெந்திருக்குது. இதை நம்ம இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி மீறி இருக்க chicken பீசஸையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நெய் சோறு ரெடியாக இருக்கும். இப்போ தம் போட்டுக்கலாம். பாருங்க, தண்ணி வத்தி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் தாங்க நம்ம வந்து இப்போ தம் போடுறதுக்கான கரெக்டான நேரம். இந்த நேரம் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு, ரொம்ப அரிசி போட்டதுக்கப்புறம் கிளறக்கூடாது, உடஞ்சி வந்துடும். மூடி போட்டு அது மேலே ஒரு தோசைக்கல் மேலே இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு அதுக்கு மேலே ஒரு தண்ணி பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி வச்சிடுறோங்க. அதுதான் தம் போடுறது. ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடணும், அதாங்க மெயின். இப்போ நம்ம சிக்கனை பெரட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் தேங்காய் சேர்த்துருக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி தேங்காய், ஒரு குழிக்கரண்டி வந்து அந்த வெங்காயம் பொரிச்ச எண்ணெய், அடுத்து பொடி பண்ண கரம் மசாலா, பச்சை மிளகா 3 அப்படியே 2ஆக வகுந்துட்டு போட்டிருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் எச்சா சேர்த்துக்கணுங்க. நான் 3 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம் சீக்கிரம் வணங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு இனி அளவாக சேர்க்கணுங்க, சிக்கன்லேயும் உப்பு இருக்கும். நம்ம அதை கவனித்து உப்பு சேர்த்துக்கணும். அடுத்து கருவேப்பிலை போட்டு எல்லாம் நல்லா பாருங்கள், ஓரளவு அப்படியே கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வெங்காயம் வந்து டிரான்ஸ்பரண்டாக மாறி வந்திருக்கணுங்க. அந்த நேரத்தில் ஒரு 5 தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துருவாங்க. தக்காளி நீர் விட்டு வணங்கட்டும். ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாங்க.
தக்காளி நல்லா வணங்குறதுக்காக அப்பப்போ ஓப்பன் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டோம்னா சீக்கிரம் வணங்கிருங்க. நான் அந்த மாதிரி வணக்கி விட்டு இப்போ பாருங்கள், நல்லா நீர் விட்டு தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூனு chicken masala நம்ம வீட்டில் அரைச்சதாக இருக்கட்டும், நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு இந்த இதுக்கு தேவையான உப்புங்க, நான் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அந்த பொரிச்சு வச்சோம் இல்லைங்களா வெங்காயம், அதை நல்லா பொடி பண்ணி சேர்த்துட்டு நல்லா அதை கிளறி விட்டுக்கிறோங்க. இதுதான் இந்த chicken கிரேவிக்கு டேஸ்ட்டுங்க. இப்போது இதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம chicken சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து சுருண்டு வெந்து வந்துருச்சு. இப்போது நம்ம பொரிச்சு வச்ச chicken துண்டுங்களை அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம்னா chicken ரெடிங்க. அவ்வளோதான். இது சிம்பிளாக சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நல்லா பெரட்டியாச்சு. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாங்க. வெயிட் பண்ணால் நமக்கு chicken ரெடி ஆகி வந்துடும். அடுத்து கீ ரைஸும் அந்த சைடு தம் போட்டிருக்கோம், அதுவும் ரெடி ஆகிடுங்க. பாருங்க, நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொத்தமல்லி புதினா ரெண்டையும் பொடியாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவு, அதுக்கு அதிகமாகவே சேர்த்தாலும் நல்லா இருக்குங்க. ஆனால் பொடியாக கட் பண்ணிடணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டோம்னா நமக்கு chicken ரெடி ஆகிடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருந்தோம்னா அதில் உள்ள எல்லா ஃப்ளேவரும் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தம் போட்ட நெய் சோறை பார்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியை இறக்கிட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆகி வந்துருச்சுன்ட்டு. எல்லா தண்ணியும் சுண்டி சாதம் நல்லா பொழு பொழுன்னு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ லைட்டாக ஒரு கரண்டி வச்சு பாருங்கள் என்ன அழகாக பொழு பொழுன்னு தெரியுதுங்க. இதுதாங்க நெய் சோறு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம வந்து இதுக்கு கார்னிஷ் பண்ணிக்கலாங்க. கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம வறுத்து வச்சுருக்க வெங்காயம், அடுத்து அந்த முந்திரி திராட்சை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் தூவி இறக்குனோம்னா கார்னிஷ் ரெடிங்க. அவ்வளோதான், நெய் சோறு ரெடி ஆயிடுச்சுங்க. இனி சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது மேலாவில் அப்படியே ஒரு நெய்யை ஊற்றி அதை அப்படியே வச்சுட்டு சாப்பிட்டோம்னா நெய் சோறு ரெடிங்க.
நெய் சோறை வேறு வேறு விதமாக இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக செய்யலாங்க. இது ஒரு மெத்தடு. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.